திருச்சிற்றம்பலம். நாம் எத்தனையோ தெய்வங்களுடைய அவதாரங்களை பற்றி நாம் இதுவரைக்கும் பார்த்துருக்கிறோம். ஆனால் சிவபெருமானுடைய அவதாரங்களை நமக்கு தெரியாது. முருகன் அவதாரம், கிருஷ்ணர் அவதாரம், திருமால் அவதாரம், சக்தி அவதாரம், பெருமாள் அவதாரம், இப்படி பல அவதாரங்களை பார்த்திருந்த நாம இன்றைக்கு சிவபெருமான் ஆதி மூலமான ஈரேழு 14 உலகங்களையும் படைத்த எம்பெருமான் சிவபெருமான் அவதாரங்களை பற்றி இன்று விரிவாக பார்க்கலாம். இதை கேட்டாலே பல கோடி புண்ணியங்கள் தரும் அற்புத புராண வரலாறு சரித்திரம் இன்று நாம் கேட்டு பயன்பெறுவோம். சிவசிவா. திருச்சிற்றம்பலம். முதலில் அவதாரம் என்றால் என்ன என்று தெரிந்து கொள்ளலாம். அவதாரம் என்பது தர்ம கோட்பாடு சமயங்களான இந்து சமயங்களிலும் ஐயாவழியிலும் குறிப்பிடப்படும் ஒரு கோட்பாடு. இந்த இரு சமயங்களிலும் பொதுவாக திருமாலே அவதாரமாக கருதப்படுகிறார். மனிதன் மற்றும் அனைத்து ஜீவராசிகளிலும் பூமியில் கர்மவினை காரணமாக பிறப்பெடுக்கிறது. ஆனால் இறைவன் எவ்வித கர்மவினையின்றி அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டவே பூமியில் அவதாரம் எடுக்கிறார். இவ்விடம் அவதாரம் என்பதற்கு இறங்கி வருதல் என்று பொருள். சிவபெருமானின் அவதாரங்கள் சைவ கடவுளான சிவபெருமான் அவதாரங்களை எடுப்பதில் இல்லை என்று நிலவி வந்தாலும் சிவபெருமான் 28 அவதாரங்களை எடுத்ததாக மகா புராணங்களில் ஒன்றான கூர்ம புராணம் கூறுகிறது. 1. ஸ்வேதா அவதாரம். 2. சுதாரா அவதாரம். 3. மதனன் அவதாரம். 4. சுஹோத்திரன் அவதாரம். 5. கங்கணன் அவதாரம். 5. 6. லோகாக்ஷி அவதாரம். 7. ஜெய் கிருஷ்ணர் அவதாரம். 8. தாதிவாகன் அவதாரம். 9. ரிஷபன் அவதாரம். 10. பிருகு அவதாரம். 11. உக்கிரன் அவதாரம். 12. அத்திரி அவதாரம். 13. கவுதமன் அவதாரம். 14. வேத சீர்ஷன் அவதாரம். 15. கோகர்ணன் அவதாரம். 16. ஸ்ரீகந்தன் அவதாரம். 17. ஜடாமாலி அவதாரம். 18. அட்டகாசன் அவதாரம். 19. தாருகன் அவதாரம். 20. லங்காளி அவதாரம். 21. மகா யாமன் அவதாரம். 22. முனி அவதாரம். 23. சுழி அவதாரம். சூழி அவதாரம். 24. பிண்ட முனீஸ்வர அவதாரம். 25.
சா கிருஷ்ணு அவதாரம் 26, சோம சர்ம அவதாரம் 27, நகு ஈஸ்வர அவதாரம் 28, அசுவர்ப்பன அவதாரம், அசு வத்மதாமன் அவதாரம். இப்படி 28 அவதாரங்கள் சிவபெருமான் எடுத்து அனைத்து தெய்வங்களாகவும் அவதாரம் எடுத்தவர் சிவபெருமான். இது வடமொழியில் நமக்கு இருந்தாலும் இதை அனைத்தும் நமக்கு தமிழில் நாம் வணங்கக்கூடிய தெய்வங்கள் அனைத்தும் சிவபெருமான் அவதாரங்களே. எனவே அனைத்து தெய்வங்களையும் நாம் சிவனாக வழிபட்டு அந்த அருட்பெருஞ்சோதி நிலையை அடைந்து சுத்த சன்மார்க்க பெருநிலை சிவநிலை அடைந்து இரவா பெருநிலை அடைந்த சித்தர்கள் போன்று நாமும் அந்த சித்தர் பரம்பரையில் வந்தவர்கள்தான். எனவே நாமும் அந்த சித்தர் நிலை அடைந்து இரவா பெருநிலை அடைய வேண்டும். அதற்கே இந்த மனித பிறவி. எனவே அனைவரும் தங்கள் கடமைகளை ஒரு கையில் செய்து மறு கையில் இறைவனுடைய திருநாமத்தையும் அவருடைய வரலாறு புராணங்களை படித்து இறை சிந்தனையிலேயே இருந்து அவருடைய திருவருளை பரிபூர்ணமாக அடைவோமாக. எல்லா உயிரிலும் சிவன் வீற்றிருக்கிறார். அனைத்து உயிர்களிலும் சிவனே மூலப்பொருள். எனவே அனைத்து ஜீவராசிகளிலும் சிவனை பார்ப்பவன்தான் உண்மையான பக்தன். ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க. திருச்சிற்றம்பலம்.